அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், எங்கே போயிட்டு இருக்கீங்க?
நோட்டுக்கு ஒரு பாய்.
நோன்பு ஆரம்பிச்சிருச்சு. இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் நோன்பு கறி கஞ்சி. இஃப்தாருக்கு என்ன பிளான் யோசிக்கிறீங்களா? வாங்க, பத்து திர்ஹாம்ஸ்லேருந்து இஃப்தார் கிட் ஸ்டார்ட் ஆகுது. அல்டிமேட்டான பாஸ்மதி பிரியாணி, அருமையான நோன்பு கறி கஞ்சி, raita, brinjal, fruits, snacks, water and டேட்ஸ்னு பத்து திர்ஹாம்ஸ்லேருந்து இஃப்தார் கிட் கொடுக்குறாங்க கராமால உள்ள பாசாபாய் பிரியாணி ரெஸ்டாரண்ட்ல. இங்கே பத்து, பதினஞ்சு, அப்புறம் பத்தொன்பது திர்ஹாம்ஸ் இஃப்தார் கிட் வரையும் இருக்கு. டைனிங் அண்ட் டேக் அவே ரெண்டு ஆப்ஷனும் அவைலபிள். சிக்கன் ஆர் மட்டன் பிரியாணி உங்க சாய்ஸ்ல வாங்கிக்கலாம். சப்பாத்தி அண்ட் கிரேவி அடிஷனல் ஆப்ஷனும் அவைலபிள் இங்க. இவங்களோட mutton gravy idli combo wow, வேற லெவல் டேஸ்ட். வீட்டில் சாப்பிட்ற அதே ஃபீல் வெறும் லெவன் திர்ஹாம்ஸ்க்கு தராங்க.
பிரியாணி.
பிரியாணில பல வெரைட்டிஸ் இருக்குங்க. பாஸ்மதி அண்ட் ஜீரக சம்பா பிரியாணில chicken, mutton, prawn, kingfish biryani, அட கருவாடு பிரியாணி கூட உண்டுங்க இங்க. இஃப்தார் பல்க் அண்ட் பார்ட்டி ஆர்டர்ஸும் பண்ணி தராங்க நம்ம பாசாபாய் பிரியாணி ரெஸ்டாரண்ட்ல. லொகேஷன் கராமா வாசல் ஹப், பிளாக் நம்பர் ஃபோர்.